إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يدخل الجنة أقوام أفئدتهم مثل أفئدة الطير. رواه مسلم أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோனாகி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், மேலும் கியாமத்து நாள் வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து நடக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. இத்திகாஃபுடைய நீயத்துடன் ஜும்ஆவுக்கு வந்திருக்கும் பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு அவருடைய குர்ஆன் மூலம், அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் எங்களுக்கு இதையெல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கின்றானோ அது அனைத்தையும் எடுத்து நடக்கும்படி, மேலும் அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு அவருடைய குர்ஆன் மூலம், அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் எங்களுக்கு எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ அது அனைத்தையும் முற்று முழுதாக தவிர்த்து விலகி நடக்கும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லா. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு கண்ணியமான முஸ்லிம்களுடைய பெருநாளுடைய தினமாகிய வெள்ளிக்கிழமை தினத்தை அடைந்து மஸ்ஜிதிலே அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு முஸ்லிம்களிடத்தில் சில விடயங்களை எதிர்பார்க்கின்றான்.
நபியவர்களுக்கு அவ்வாறு கட்டளையிட்டு நபியவர்கள் அதனைத்தான் முழு மக்களுக்கும் சொன்னார்கள். ஒரு மனிதன் இன்பமான நேரம், கவலையான நேரம், வசதியில் இருக்கக்கூடிய நேரம், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரம், அந்த பண்பு அந்த மனிதன்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவர் முஃமின். முஃமின்களுடைய சிஃபத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். முஃமின்கள்டா யாரு? வெறுமனே அமலோட இபாதத்தோட மட்டும் ஒரு மனிதன் முற்றுகை பெறுகிறார். அமல் இருக்குது, இபாதத் இருக்குது, அவரை பார்த்து யாரும் முஃமின் என்று சொல்லலாம். முஃமின் என்றா யார் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல விளங்கப்படுத்துகிறான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துகிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானா வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். நிச்சயமாக முஃமின்கள் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளத்துல பயம் வரும். அவருடைய குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் கூடும். தன்னுடைய ரப்பின் பக்கம் அவர்கள் அனைத்து விடயங்களையும் பொறுப்பு சாட்டுவார்கள். இந்த மூணு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்றான். பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க எங்கட உள்ளத்துல கை வச்சு கேட்போம். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படும் பொழுது எத்தனை பேருக்கு பயம் வருது? எத்தனையோ இடங்கள்ல சத்தமாக மைக்ல அதானுடைய சத்தம் அழகா கேட்குது. அல்லாஹ் தான் பெரியவன், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள், இது எல்லாம் அழகா சொல்லப்படும். பெரியார்களே, சகோதரர்களே, இந்த சத்தம் கேட்டும் கூட எத்தனையோ எங்கட முஸ்லிம் சகோதரர்கள் பேச்ச நிப்பாட்டிய மாதிரி இல்லை, துனியாவுடைய சில விடயங்களை நிப்பாட்டிய மாதிரி இல்லை, உள்ளத்துல ஒரு பயம் வருதில்லை. தொழுகையுடைய நேரம் ஒரு பத்து நிமிஷம் தானே, ஒரு பதினைந்து நிமிடம் தானே, அல்லாஹ்வுக்கு நாங்கள் அந்த நேரத்தை கொடுப்போம் என்ற உணர்வு வருவது ரொம்ப குறைவா இருக்கு. பெரியார்களே, சகோதரர்களே, இப்படி இருந்தா அவர் மூமின் அல்ல. குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் கூடும், ஈமான்ல வலு உண்டாகும். இது என்னென்றா சில இடங்கள்ல பார்க்கலாம், இமாம் ஒரு அஞ்சு நிமிடம் கூட தொழுவிச்சா விருப்பம் இல்லை. ரமலானுடைய மாதங்கள்ல முழு குர்ஆனை ஓதி தொழ விருப்பம் இல்லை. பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், முஃமின்டா குர்ஆன் ஓதி காட்டப்பட்டால் ஈமான் கூடும் என்று. இது ஈமான் குறையுது. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அவர்கள் ஈமான் முஃமின்களா இல்லை. பெரியார்களே, சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தன்னுடைய முழு விடயங்களையும் ரப்பிடத்தில்தான் பொறுப்பு சாட்டுவார்கள். தவக்குல் அல்லாஹ்ட்ட.
அல்லாஹ் இதை பூர்த்தி செய்வார். எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். பெரியார்களே, சகோதரர்களே, ஏராளமான ஹதீஸ்கள் முழு விடயங்களையும் அல்லாஹ்விடத்தில்தான் பொறுப்பு சாட்டணும். அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்ட சாட்டப்படும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்பதாக அது சம்பந்தமாக எவ்வளவோ ஹதீஸ்கள், குர்ஆனுடைய வசனங்கள். பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட ரப்பு எங்களுக்கு சொல்கிறான், ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீங்கள் ஒரு விடயத்தை முடிவு செய்தால் முழு பொறுப்பையும் அல்லாஹ்விடத்துல சாட்டுங்க, அல்லாஹ் போதும். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய நிரந்தரமான ரப்பின் மீதே நீங்கள் உங்களுடைய பொறுப்பை சாட்டுங்கள் என்பதாகவும் பல இடங்கள் அல்லாஹ் குர்ஆன் மூலம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். யத்ஹுலுல் ஜன்னத அக்வாமும், சில கூட்டங்கள் சுவர்க்கம் நுழைவார்கள். அவங்களுடைய சிஃபத் எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்களோட தன்மை அஃஇததுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் பறவைகளுடைய உள்ளங்கள் போல இருக்கும். பறவைகளுடைய உள்ளம் போல இருக்கக்கூடிய சிலர்கள் சுவர்க்கம் நுழைவார்கள். அப்படின்னு என்ன இமாம்கள் விளக்கம் சொல்கிறார்கள்? பறவைகளுடைய இரண்டு சிபத். ஒன்று மஅனாஹு முதவக்கிலூன், முழு பொறுப்பும் தன்னை படைச்ச ரப்பின் பக்கம் இருக்கும். அடுத்தது பறவைகளுடைய உள்ளம் சொஃப்டா இருக்கும், இலகுவான உள்ளமா இருக்கும். பெரியார்களே, சகோதரர்களே, இந்த ரெண்டு கூட்டத்தையும் அல்லாஹ் இலகுவாக லேசா சொர்க்கத்தை கொடுப்பான். எங்கட உள்ளத்துல நாங்க கை வைப்போம். சிலர்களுக்கு சில தொழில்கள் இருக்கலாம், நூத்துக்கு நூறு நம்பிக்கை இன்றைய நாள் இவ்வளவு லாபம் வரும். அதனால் அதிகமானவர்களுக்கு ரப்பின் பக்கம் முன்னேறுவது குறைவா இருக்கும். அல்லாஹ்வின் பக்கம் அந்த ஈமானுடைய தன்மைகள் குறைவா இருக்கும். அடுத்தது பறவைகளுடைய உள்ளம் சாஃப்ட்னஸ், சாஃப்டா ரொம்ப இலகுவான உள்ளம். பெரியார்களே, சகோதரர்களே, இது மக்களோட நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள் அவர்கள், மனைவியோட, பிள்ளைகளோட, குடும்பங்களோட. இது அதிகமானவர்கள் பெரியார்களே, சகோதரர்களே, யாரை பார்த்தா சிரிக்கிறல்ல. தன்னுடைய மனைவிக்கு சிரிச்ச முகத்தோட சலாம் சொல்வது ரொம்ப குறைவு. தன்னுடைய பிள்ளைகளை அழகான முறையில் அழைத்து பேசுவது ரொம்ப குறைவு. ஊர் மக்களோட அழகான முறையில சலாம் சொல்லி பேசுவது ரொம்ப குறைவு. எப்ப பார்த்தாலும் கடுகடுத்தவர்களாக சிலர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க. அது நபி அவர்கள் வெறுத்த தன்மை. நபி அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள் புன்குருவல், வெடி சிரிப்பல்ல. ஒரு மனிதனை பார்த்தா சிரித்த முகத்தோட சலாம் சொல்வதை இஸ்லாம் வரவேற்கிறது. இப்படியான தன்மை உடையவர்களும் அல்லாஹ்வின் பக்கம் முழு பொறுப்பை சாட்டுபவர்களுக்கும் அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுக்கிறான். அதுதான் பறவைகளுடைய உள்ளம் போல என்று சில உலமாக்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல தெளிவாக நபி அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்னகும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலி லரஸககும் கமா யர்சுகு த்தைர. உமர் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். நீங்கள் உண்மையான முறையில் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைத்தால், அல்லாஹ்விடத்திலே எல்லாத்தையும் பொறுப்பு சாட்டினால், பறவைகளுக்கு உணவு கொடுப்பதை போல் அல்லாஹ் உங்களுக்கு உணவு கொடுப்பான். எப்படி? தஹ்து ஹிமாசா வ தரூஹு பிதானா, காலையில வெறும் வயிற்றோடு சென்று மாலையில் அதனுடைய கூடுகளுக்கு திரும்பும் பொழுது முழு வயிறோடு திரும்புகிறது. பெரியார்களே, சகோதரர்களே, இது அல்லாஹ் பறவைகளுக்கு செய்திருக்கக்கூடிய ஏற்பாடு. உண்மையான முறையில எங்கட தவக்குலும் இப்படி இருந்தா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு தடவை சஹாபாக்களோட நபியோட பேசிக் கொண்டிருக்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து நபி அவங்க, ஃபரஐத்தும் நபிய வமாஹு ருஹைத், நபிமார்களுக்கு வரக்கூடிய சில கனவுகள் அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லும் வஹியா இருக்கும், அவர்களுக்கு சொல்லக்கூடிய உண்மையான சில சம்பவமா இருக்கும். அப்ப நபி அவங்க சஹாபாக்களோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. நான் சுவர்க்கத்துக்கு அனுப்ப இருக்கக்கூடிய ஒரு நபியையும் அந்த நபியோட பத்து பேர் அதற்கு குறைவான ஒரு கூட்டத்தையும் கண்டேன். அடுத்ததாக சொன்னார்கள், மேலும் ஒரு நபிய ஒமாஹு ரஜுல் ஒரு ரஜுலான், மேலும் ஒரு நபியையும் அந்த நபியோட சுவர்க்கம் செல்ல இருப்பதற்கு ஓரிரு மனிதர்களையும் கண்டேன். ஒரு நபியும் அவரோட சேர்ந்து ரெண்டு மனிதர்கள். இன்னும் ஒரு நபியை கண்டேன், வலை சமாஹு அஹதுன், அந்த நபியோட வேற யாரும் இல்லை, அந்த நபி மட்டும் சுவர்க்கம் போயிருக்கிறார். ஒரு பெரும் கூட்டத்தொண்ட கண்டேன், ஃபவனன்து அன்னஹும் உம்மதி, இதுதான் ஏண்ட உம்மத்தா இருக்கும் என்று நினைத்துக் கொண்டேன். சொல்லப்பட்டது லா, இது உங்களோட உம்மத்தல்ல. இந்த பக்கம் பாருங்க என்று சொல்லப்பட்டது, ஒரு பக்கம் பார்த்தேன் பெரும் கூட்டம். இன்னொரு பக்கம் பாருங்க என்று சொல்லப்பட்டது, இன்னொரு பக்கம் பார்த்தேன் இன்னொரு பெரும் கூட்டம். இதுதான் உங்களோட உம்மத் என்று சொல்லப்பட்டது. பெரியார்களே, சோதரர்களே, அதோட இவர்களோடு வமாஹும் சபஊன அல்ஃப் யத்ஹுலூனல் ஜன்னத பிகைரி ஹிசாபின் வலா அஸாபின், இந்த சுவர்க்கம் போற கூட்டத்திலே எழுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க, கேள்வி கணக்கு இல்லாம தண்டனை இல்லாம சுவர்க்கம் போறார்கள் என்று சொல்லப்பட்டது. இதை நபி அவர்கள் சொல்லிட்டு, நபியுடைய வீடு மஸ்ஜிதோட ஒட்டியதா தான் இருந்துச்சு, இணைந்ததாக. நபி அவர்கள் தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான், போயிட்டான். சஹாபாக்களுக்கு மத்தியில வாக்குவா, பேசிக்கொண்டாங்க. யார்? எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாம எந்த விதமான தண்டனையும் இல்லாம சுவர்க்கம் போற அந்த எழுபதாயிரம் பேர் யார்? சிலர்கள் சொன்னார்கள், அவர்கள் நபியோட தோழமை கொண்டவர்களாக இருக்கக்கூடும். இன்னும் சிலர்கள் சொன்னார்கள், இல்லை, அவர் இஸ்லாத்திலேயே பிறந்து இணை வைக்காத நிலைமையில மௌத்தாயினவராயிருக்கும். அதற்கரு அஷ்யா, அப்படி பலர்கள் பல கருத்துக்களை சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சோதர்களே, சில நேரம் கழித்து நபியவர்கள் மீண்டும் மஸ்ஜிதுக்குள்ள வாராங்க. சஹாபாக்கள் வாக்குவாதத்துல பேச்சில மூழ்கி கிடந்தார்கள். எதுல நீங்க மூழ்கி இருக்கீங்க, என்ன பேசிக் கொண்டிருக்கிறீங்க? பெரியார்களே, சோதர்களே, சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எழுபதாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாம தண்டனை இல்லாம சுவர்க்கம் போறேன்னு சொன்னீங்க, அதை யாருமே நாங்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். பெரியார்களே, சோதர்களே, நபி அவர்கள் நான்கு கூட்டத்தை சொன்னாங்க, நான்கு பேரை சொன்னாங்க. கவனமா கேட்டுக்கொள்ளும். அதுல ஒன்று சொன்னார்கள், ஹுமுல்லதீன லா யர்கூன் வலா யஸ்தர்கூன் வலா யததய்யரூன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அதுல ஒன்று சொன்னார்கள், அவர்கள் மந்திரம் செய்யாதவர்கள், மந்திரம் செய்யும்படி வேண்டாதவர்கள், பறவைகளை வைத்து குறிபார்க்காதவர்கள், தன்னுடைய முழு பருப்பையும் ரப்பிடத்திலே ஒப்படைத்தவர்கள். அதுல ஒன்று மந்திரம் செய்யாதாக்கள்டா. இப்ப உலகத்துல பார்க்கலாம், எதுக்கெடுத்தாலும் சிலர்கள் சில சூன்யங்கள், சில வசியங்கள், சில மந்திரங்கள் செய்யறேன், குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான சில விடயங்களை செய்யறேன், குர்ஆனும் அல்ல ஹதீஸும் அல்ல, ஏதோ சில வார்த்தைகளை வைத்து செய்யறேன். சில இடங்கள்ல பார்க்கலாம், சிலர்கள் சில இடங்களுக்கு போவான், சில தாயத்துகளை அதுகளை இதுகளை கட்டி அப்படியே ஒரு துவா, ரப்பிடத்தில் அல்ல, ரப்பிடத்தில் அல்ல, மௌத்தா இருக்கக்கூடிய அந்த கபூர்ல உறங்கிக் கொண்டிருப்பவர் சில இடங்கள்ல பார்க்கலாம். இன்னும் சிலர்கள் தன்னுடைய காதுகள்ல உடம்புகள்ல வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் பெரியார்களே சோதர்களே, அனாச்சாரம், இஸ்லாத்துக்கு மாற்றமான முறை. ஹுமுல்லதீன லா யர்கூன் நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் மந்திரம் செய்யாதவர்கள். அதில் ஒன்று செய்ய செய்யாதாக்கள், இன்னொன்று செய்யும்படி செய்ய சொல்லாதவர்கள். இவர்களுக்கு செய்ய தெரியா, ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு ஊருக்கு போறேன், ஒரு நாட்டுக்கு போறேன், என்னத்துக்கு இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை, இதை நாங்க அங்க போய் செய்ய போறோம். பெரியார்களே சோழர்களை, செய்தவருக்கு தொழுகையும் இல்லை, இபாதத்தும் இல்லை, சுண்ணாவும் இல்லை, நபியுடைய முறை ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட போய் சொல்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே சோழர்களே, இவர்கள் இவர்களாம் இருக்க மாட்டார்கள். அடுத்ததாக நபியவர்கள் சொன்னார்கள், பறவைகளை வைத்து குறிபார்க்காத, பறவை கத்தினா, பறவை முன்னால போனா, பறவை பின்னால போனா, இப்படி ஒண்ணு நடக்க போகுது, இப்படி ஒண்ணு நடக்க போகுது. பெரியார்களே சோழர்களே, வானம் பூமியுடைய முழு மறைவான விடயத்தையும் அறியக்கூடியவன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் மட்டும்தான். வேற யாருக்கும் எதையும் சொல்லலாம். சிலர்கள் சொல்ற இப்படி நடக்க போகுது, இது செய்ய போறாரு, இப்படியாக போகுது. பெரியார்களே சோழர்கள், முழுக்க முழுக்க ஷிர்க் இது. ஆகவே பறவைகளை வைத்து குறிப்பாக்காதவர்கள் மூன்றாவது. நாலாவது நபியாக சொன்னார், முழு விடயத்தையும் ரப்பிடத்திலே பொறுப்பு சாட்டியவர்கள் அவர்களும் கேள்வி கணக்கில்லாமல் தண்டனை இல்லாமல் சொர்க்கம் நுழைவார்கள் என்பதாக இந்த நான்கு கூட்டத்தையும் தான் நபியவர்கள் அந்த இடத்துல சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே சோதரர்களே, எங்கட உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுடைய யுத்தம் முடிந்து சஹாபாக்களோட வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் வந்து சொன்னார்கள், அபூ சுஃபியானுடைய படை, அபூ சுஃபியானும் அவனுடைய படையும் ரசூலுல்லாஹ் உங்களுக்கும் உங்களோட தோழர்களையும் அழிக்க வாரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன قال لهم الناس இன்னன் நாஸ கத் ஜமஉ லகும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல். சிலர் சொன்னா அபூ சுஃபியானும் அவனோட படையும் உங்களை தாக்க வராங்க, உங்களை கொல்ல வராங்க, அவங்கள பயந்து கொள்ளுங்க. ஃபக்ஷௌ. பெரியார்களே, சோதர்களே, அவர்களுக்கு ஈமான் கூடியது யாருக்கு? நபிக்கும் நபி தோழர்களும் சொன்னார்கள், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பு சாட்டுவதில் அல்லாஹ் சிறந்தவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை நெருப்பிலே தூக்கி எரியப்பட்ட நேரம் சொன்ன வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டுவதில் அல்லாஹ் சிறந்தவன் என்று சொன்னாங்க. அல்லாஹ் உதவி செய்தான். அந்த வார்த்தையை நபி அவர்கள் சுஃபியானுடைய படையவர்களை திரட்டி கொண்டு வருகிறார்கள், அவர்களே பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரம் நபியும் நபி தோழர்களும் சொன்னார்கள், பெரியார்களே, சோதரர்களே, ஈமான் கூடியது. ஃபன்கலபு பினிஅமத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளாலும் அல்லாஹ்வுடைய பேரருளை கொண்டும் அவர்கள் திரும்பினார்கள். லம் யம்சசுஹும் சூ, எந்த தீய எந்த தீய விடயங்களும் அவர்களை அணுகவில்லை, அவர்களை பிடிக்கவில்லை. வத்தபஉ ரித்வானல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர்கள் பின்பற்றி நடந்தார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஆகவே ஈமான் கூடணும். எப்ப ஈமான் கூடும்? தவக்குல் எப்ப உள்ளத்துல வருமோ அப்ப ஈமான் கூடும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபியோட ஹிஜ்ரத் செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம், எதிரிகள் திரட்டி கொண்டு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள், புகாரில வரக்கூடிய ஹதீஸ். சௌர் குவைர மறைந்திருக்கிறார்கள் நபி பக்கத்துல. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நظرtu இலா அக்தாமில் முஷ்ரிகீன் வஹும் அலா ருஊசினா, எங்கட மேல இருக்கிறாங்க யா ரசூலல்லாஹ், தலைக்கு மேல இருக்கிறாங்க, அவங்களோட கால் பாதம் விளங்குது, கால் பாதம் விளங்குது, அவங்க கீழே பார்த்தாங்கன்னு எங்களை கண்டுகொள்வாங்க யா ரசூலல்லாஹ். பெரியார்களே, சகோதரர்களே, நபி அவர்கள் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு என்ன சொன்னாங்க? அல்லாஹ் எங்களோட இருக்கிறான், அல்லாஹ் எங்களோட இருக்கிறான் சொன்ன உடனே ஃபஅன்ஸலல்லாஹு சகீனதஹு, அல்லாஹ் ஒரு ரிலாக்ஸ், ஒரு மன அமைதி அந்த இடத்துல அல்லாஹ் அவங்களுக்கு இறக்கி வைக்கிறான். அந்த காஃபிர்கள் அவர்கள் கண்டுகொள்வது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இது நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு படித்து கொடுத்த ஈமான். அதனால நபி அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு ஈமானை படித்துக் கொடுத்தார்கள். அந்த சஹாபாக்கள் கண்டார்கள். சஹாபாக்கள் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த தாபிஊன்கள், தபவு தாபிஈன்கள், எங்களுடைய காலத்திலே வாழக்கூடிய எவ்வளவு பேர் அல்லாஹ்வுடைய உதவியை நேரடியாக கண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, காரணம் என்ன? தவக்குல் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்ட்ட இருந்தது. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, எந்த விடயமா இருந்தாலும் எங்களோட முழு பொறுப்பை நாங்கள் அல்லாஹ்விடத்துல பொறுப்பு கொடுத்தால் நிச்சயமாக அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வார். ஒரு நீண்ட ஹதீஸ், ஒரு நீண்ட ஹதீஸ், எல்லாரும் இந்த ஹதீஸை சில நேரம் கேட்டிருக்கலாம்.
தொட்டில் பருவத்தில் குழந்தைகள் பேசுவது என்பது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், சாத்தியம் இல்லை, நடக்காது. பிறந்த உடனே, பிறந்த மறுதினம் குழந்தை பேசுமா? பேசாது. ஆனா நபி அவர்கள் மூன்று குழந்தையை சொன்னாங்க. தொட்டில் பருவத்தில் மூன்று குழந்தை பேசியது. லம் யதகல்லம் ஃபில் மஹ்தி இல்லா ஸலாஸா. தொட்டில் பருவத்தில் மூன்று குழந்தைகள் பேசியது. அதுல ஒன்று எல்லாருக்கும் தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த தினமே பேசினான். ஏன் பேசினாங்க பெரியார்களே சகோதரர்களே? தந்தை இல்லாமல் பிறந்தார்கள். மக்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, உங்களோட உம்மா வாப்பா கெட்டாக்கள் இல்ல, நீங்க நல்ல பெண் தானே, என்ன குழந்தையோட வந்திருக்கிறீங்க? பெரியார்களே சகோதரர்களே, ரப்பின் பக்கம் தன்னுடைய முழு பொறுப்பையும் கொடுத்து விட்டு ஃபஅஷாரத் இலைஹி, அந்த குழந்தையின் பக்கம் சுட்டி காட்டினார்கள். மக்கள் எல்லாம் கேட்டாங்க, தொட்டில் இருக்கிற குழந்தையோட நாங்க எப்படி பேசுறேன்? காலு கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா, குழந்தையா இருக்கிற அதோட எப்படி பேசுற, யாரும் உங்களுக்கு சாட்சி எப்படி? பெரியார்களே சோதரர்களே, குழந்தை பேச ஆரம்பிக்குது. கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடியான் என்பதாக அந்த குழந்தை பேசி, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் சுத்தமான பெண் என்பதை அந்த குழந்தை விளங்கப்படுத்துகிறது. பெரியார்களே சோதரர்களே, ரப்பின் மீது அந்த பெண் பொறுப்பு கொடுத்தால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உடனடியாக சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தி காட்டினான். அடுத்ததாக அவருக்கு குழந்தை பேசியது ஜுரைஜ் என்று ஒரு மனிதர் வாழ்ந்தார் பனூ இஸ்ராயீலுடைய காலத்தில். ஒரு நல்ல மனிதர், இபாதத் செய்யக்கூடியவர். நபி அவர்கள் இந்த சம்பவத்தை சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுறார். அவர் தனக்கென ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு இபாதத் செய்து வாழ்ந்து வந்தார். தன்னுடைய தாய் அந்த ஜுரைஜை சந்திப்பதற்காக வரும் நேரம் தொழுகையில இருக்கிறாரு, தொழுகையில இருக்கிறார். தாய் கூப்பிடுகிறாள், அவர் பதில் கொடுக்கல. தொழுகையில யா அல்லாஹ் உம்மாக்கு பதில் கொடுக்கிறியா, நான் தொழுகிறையா, பரவாயில்ல தொழுவோம் என்று தொழுதார். மறுநாள் தாய் வருகிறாள், மீண்டும் தொழுது கொண்டுதான் இருக்கிறார். உம்மா அழைத்தால் இவர் பதில் கொடுக்கல. மூன்றாவது நாளும் தாய் வருகிறாள், தன்னுடைய மகனை அழைக்கின்றாள். தொழுகையில் இருக்கிறாரே, இவர் தொழுகையை விடல, தொழுகையிலே இருந்தார். உம்மாவுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கல. பெரியார்களே சோதரர்களே, தாய் கோபப்பட்டு பதுவா செஞ்சார். யா அல்லாஹ், அல்லாஹும்ம லா துமிது ஹத்தா யன்துர இலா உஜூஹில் மூமிசாத், கெட்ட பெண்ணுடைய முகத்தில் முழிக்க வைக்காம இவரை மௌத்தாக்கிடாத யா அல்லாஹ் என்று ஒரு பதுவா செஞ்சுட்டு தாய் திரும்பி விட்டால். பெரியார்களே சோதரர்களை பாருங்க, லேசா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிற ஹதீஸ் சொல்லும் பொழுது ஞாபகம் வருகிறது. உண்மையிலே அவர் தொழுது கொண்டிருக்கிறார், அல்லாஹுக்காக தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டு இருந்தாலும் சுன்னத்தான தொழுகையா இருந்தால் தன்னுடைய தாய் தந்தையருடைய அழைப்புக்கு அவர் பதில் கொடுக்கணும். அத இந்த ஹதீஸினூடாக நாங்கள் முதல்ல விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது. இன்னொன்று, தொழுதவருக்குத்தான் தாய் கோபத்தில் ஒரு பதுவா செய்து விட்டு சென்றார். தொழுதவருக்குத்தான் பதுவா செய்து விட்டு சென்றார். அந்த பதுவா பலித்தது. அந்த காலத்துல ஒரு அழகான ஒரு பெண், அந்த மக்கள் எல்லாம் இவருடைய இபாதத்தை பத்தி புகழ்ந்து பேசினாங்க, நல்லா பேசினாங்க. ஒரு பெண் சொன்னால் நான் அவரை வழிகெடுத்து காட்டுறேன், வழிகெடுத்து காட்டுறேன். தன்னை அலங்கரித்துக் கொண்டு எவ்வளவு முயற்சி செய்தால் அவரை வழிகெடுக்கல்ல.
ஒரு ஆட்டினோட தவறாக நடந்து கொண்டு ஒரு குழந்தை பிறக்குது. பெரியார்களே, சோதர்களே, இப்ப அந்த பெண் சொன்னால் இவரால் வழிகெடுக்கல்ல, அவர் எப்படியாவது கேவலப்படுத்தணும் என்ற நோக்கத்தோட இந்த குழந்தை ஜுரைஜுடைய குழந்தை என்று சொன்னார். பெரியார்களே, சோதர்களே, நல்லா சொன்ன மக்கள் எல்லாம் என்ன செஞ்சான்? அவருடைய கூடாரத்தை அடித்து உடைத்து அவருக்கு அடிக்க ஆரம்பித்தார்கள். என்னென்று கேட்டவுடனே சொன்னார்கள், இதுதான் உன்னுடைய குழந்தை, நீ தவறாக நடந்திருக்கிறாய். பெரியார்களே, சோதர்களே, ஜுரைஜ் சொன்னார், எங்க அந்த குழந்தை? குழந்தையை கொண்டான், எனக்கு தொலை அனுமதித்தானே, என்ன தொலை விடுங்க. பெரியார்களே, சோதர்களே, தொலைவிட்டு தன்னுடைய ரப்பிடத்திலே முழு பொறுப்பையும் கொடுத்து விட்டு அந்த குழந்தையுடைய வயிற்றிலே கையை குத்தி மன் அபூ என்று கேட்டார். பெரியார்களே, சோதர்களே, அந்த குழந்தை உடனே சொல்லுது, அந்த ஆட்டுடையன் தான் என்னுடைய தந்தை என்று சொல்லுது. பெரியார்களே, சோதர்களே, பிறந்த தினமே அல்லாஹ் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தி காட்டுறானே. ரப்பிடத்திலே பொறுப்பை கொடுத்தார், அல்லாஹ் பேச வைக்கிறான் குழந்தை. மூன்றாவது குழந்தைதான். பெரியார்களே, சோதர்களே, ஒரு காலத்துல நபி அந்த சம்பவத்தை சஹாபாக்களுக்கு தொடர்ச்சியா சொல்லி காட்டுறாங்க. ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் மார்பகத்திலே பால் குடித்துக் கொண்டிருந்தது. ஒரு அழகான வாகனத்தில விலை மதிப்புத்தக்க பெரிய ஒரு வாகனத்தில் அழகா தோட்டத்தில் ஒரு மனிதர் வந்து கொண்டிருக்கிறார். அந்த தாய் துவா செய்யறார், அல்லாஹும்ம ஜஅல் இப்னி மிஸ்லஹு, இவரை போல என்ற குழந்தையை ஆக்கிடியா அல்லாஹ்னு துவா செய்யறார். அந்த குழந்தை பால் குடித்துக் கொண்டிருந்த குழந்தை வாயை வெளியால் எடுத்து அல்லாஹும்ம லா தஜஅல் லா தஜஅல்னி மிஸ்லா மிஸ்லஹு, யா அல்லாஹ் நீ இவரை போல என்ன ஆக்கிடாத என்று துவா செய்து விட்டு மீண்டும் பால் குடிக்க ஆரம்பித்தார். பெரியார்களே, சோதர்களே, ஒரு பெண் அடிக்கப்பட்டால் சில மக்கள் அந்த பெண்ணுக்கு அடித்து ஏசி நீ விபச்சாரம் செய்தாய், திருடி இருக்கிறாய் என்று அந்த பெண்ணை மானபங்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். தாய் துவா செய்தால், யா அல்லாஹ் இந்த பெண்ணை போல என் குழந்தையை ஆக்கிடாதே. அந்த குழந்தை வாயை எடுத்து மீண்டும் குழந்தை துவா செஞ்சிச்சு, யா அல்லாஹ் இந்த பெண்ணை போல நீ என்னை ஆக்கிவிடு. பெரியார்களே, சோதர்களே, தாய்க்கும் குழந்தைக்கும் மத்தியில பேச்சுவார்த்தை நடக்குது. தாய் சொன்னால், ஒரு நல்ல மனிதர், அழகான தோட்டமுடையவர், பெரிய ஒரு விலை மதிக்கத்தக்க ஒரு வாகனத்தில் வந்து கொண்டிருந்தவரை பார்த்து இவரை போல என்ன ஆக்குன்னு துவா செய்தேன், நீ இவரை போல ஆக்க வானான்னு துவா செய்தாய். ஒரு கெட்ட பெண் அடிக்கப்பட்டால் இவரை போல ஆக்கி விடாதே என்று துவா செய்தேன், நீ இவரை போல ஆக்குன்னு துவா செய்கிறாய். என்ன பெரியார்களை சோதர, அந்த குழந்தை செல்லுதே, அவன் ஒரு கொடுங்கோலன், ஒரு அழகான வாகனத்துல வந்தவன் அவன் ஒரு கொடுங்கோலன், கெட்டவன், அவனை போல ஆக்கிவிடாதே என்று நான் துவா செய்தேன். இந்த பெண் நல்ல பெண், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வகீல் என்ற அந்த துவாவையும் அந்த பெண் செய்தால், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பு சாட்டுவதில் அல்லாஹ் சிறந்தவன், நான் எந்த தவறையும் செய்யல என்று அந்த பெண் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டினால், பெரியார்களே, சோதர்களே, அந்த இடத்திலே பேச முடியாத, சாத்தியம் இல்லாத ஒரு விடயத்தை அல்லாஹ் சாத்தியப்படுத்தி காட்டுகிறான். ஆக பெரியார்களே, சோதர்களே, நாங்கள் எதை விளங்கணும்? முதலாவது எங்கட முழு பொறுப்பையும் நாங்கள் அல்லாஹ்விடத்துல பொறுப்பு கொடுக்கிறோம். இப்ப உலகம் மாறி போகுது பெரியார்களே. சிலர்களுக்கு சில தொழில தான் நம்பிக்கை, சிலர்களுக்கு சில மருந்துல தான் நம்பிக்கை, சிலர்களுக்கு சில உலக விடயங்கள்ல மட்டும் தான் நம்பிக்கையை ஒழிய ஆகிரத்துடைய அல்லாஹ்வுடைய நம்பிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. அதனால பெரியார்களே, சோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் நெரு-, நெருங்குவது குறைவு. ஒருத்தருக்கு நோய் வந்துட்டா அவர் தன்னுடைய ரப்பின் பக்கம் நெருங்குவதை விட ஹாஸ்பிட்டல் பக்கம் நெருங்குவதுதான் கூடுதலா இருக்கு. போவது தவறென்று செல்லல்ல பெரியார்களே, சோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்போ. அல்லாஹ் சொல்லக்கூடிய, நபியோர்கள் சொல்லக்கூடிய சில ஷிஃபாவுக்கான சில விடயங்கள் இருக்கிறது, அதையும் செய்யறதோட அடுத்த கட்டத்துக்கு போவோம். இது அது இல்லை. சில நோய்கள் வந்தா தொழுவல்ல, இபாதத் இல்லை, சதக்கா இல்லை, ஒன்றுமில்லை. பயந்து பயந்து எத்தனையோ லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு செலவழித்து வேற எதை செய்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறுவோமே, சதக்காக்கள் கொடுப்போமே என்ற உணர்வு வருவது ரொம்ப குறைவா இருக்கு பெரியார்களே, சோதரர்களே. ஆகவே நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை தன்னுடைய ரப்பின் பக்கம் பொறுப்பு சாட்டுவோம். எதுவா இருந்தாலும் நிச்சயமாக அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு எங்களுடைய உள்ளங்களை அவன் பக்கம் முன்னேறக்கூடிய உள்ளங்களாகவும் ஆக்கி அவனுடைய அருளை பெற்றவர்களாக எங்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சுடு யா அல்லாஹ். நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களை மன்னிச்சுடு யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றார்களுடைய பாவங்களை மன்னிச்சுடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாருடைய பெற்றார்கள் கபராளிகளா இருக்கிறார்களோ அவருடைய கபர்களை சுவர்க்கத்துடைய பூஞ்சோலையாக ஆக்கி விடு யா அல்லாஹ். நரக படுகொலியை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னிச்சுடு யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகள் மனைவியுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். பூரா முஸ்லிம்கள் பூமிகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், காசால பலஸ்தீன்ல முஸ்லிம்கள் அநியாயம் செய்யப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு நீ வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். காபிர்களுக்கு ஹிதாயத் இல்லாமல் இருந்திருந்தால் அவர்களை அடியோடு அழித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு ஹிதாயத் இருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து நல்வழிப்படுத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அனைத்து நலவுகளையும் நீ எங்களுக்கு தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி அவர்கள் எந்த கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த கெடுதியை விட்டும் நீ எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ.